உலகெங்கும் இருக்கக்கூடிய Amman Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு சனி வக்ரகதி அடையக்கூடிய மாதங்களை பத்தி தான் பார்க்க போறோம். சனி பகவான் மீன ராசியில் இருந்து கொண்டு 13ஆம் தேதி ஜூலை மாதம் தன்னுடைய நிலையை வக்ர நிலையாக மாற்றிக்கொள்கிறார். இது கிட்டத்தட்ட 135 நாட்களுக்கு 27ஆம் தேதி நவம்பர் மாதம் வரைக்கும் தன்னுடைய தன்மையை வக்ரத்தன்மையாக பெற்றுக்கொள்கிறார் இந்த சனி பகவான். வக்ரத்தன்மைனா தன்னுடைய நிலையை பின்னோக்கி நகர்விக்கிறார். எப்போதுமே ராகு கேதுன்ற சொல்லக்கூடிய அந்த சாயா கிரகங்கள் மட்டுமே அந்த வக்ரகதி இருக்கும். இப்போ இந்த சனி பகவான் வக்ரகதி அடையும் போது தன்னுடைய மெதுவாக செல்லக்கூடிய தன்மையை மாற்றி அமைத்து செயல்பட போறார். நீதிமானாக செயல்படக்கூடிய அந்த சனி பகவான் இந்த காலகட்டத்துல நீதிமானாக செயல்பட மாட்டார். அந்தந்த ராசி என்பர்களுக்கு தேவையான ஒரு லாப நஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்க போது. அதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை இந்த 4.5 மாதங்களுக்கு கொடுக்க போறார் அப்படின்றத பார்க்கலாம். இந்த சேனல்ல முதன்முறையா நீங்க பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். மேஷ ராசி அன்பர்கள், பொதுவாகவே மேஷ ராசி அன்பர்களை பத்தி நம்ம சொல்லணும்னா ரொம்ப தைரியசாலிகள். அடுத்து பாத்தீங்கன்னா தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கக்கூடியவர்கள், நல்ல உடல் தேஜஸ் நல்லா இருக்கும். பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாகவும் இருந்தாலும் சரி, இந்த மேஷராசி அன்பர்கள் அப்படின்னு அவங்கள பார்த்தாலே நம்ம சொல்லிடலாம், ரொம்ப ஆஜானு பாகுவா இருக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. ஒரு தொட்டதுக்கெல்லாம் கோபம் கூட வரும். அந்த கோபம் வந்து நல்லதுக்கு தான் இருக்குமே ஒழிய, ஆனா இவர்களை சார்ந்து இருப்பவர்களுக்கு அது ரொம்ப வெறுப்பை தரக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கணும். எல்லாத்துக்குமே கோவப்பட்டா நாங்க என்னதான் பண்ண முடியும், ஏதாவது ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிற மாதிரி நிதானமா சொன்னா நாங்க கேட்டுப்போம் அப்படின்ற மாதிரி தான் இந்த மேஷ ராசி அன்பர்களோட இருக்கக்கூடியவர்கள். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு இவர்களோட வேகத்தை அவர்களோட சேர்ந்து பயணிக்க முடியாத அளவுக்கு தவிக்கக்கூடியவர்கள். அந்த அளவுக்கு ரொம்ப வேகமா இருப்பாங்க. எடுத்து அப்படி டக் டக்குன்னு ஒரு விஷயத்த சொல்லி முடிப்பவர்களாக இருப்பாங்க. அத பக்கத்துல இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிறதுக்குள்ள நீ இது கூட உன்னால புரிஞ்சுக்க முடியலையா அப்படின்ற மாதிரியாக சட்டுன்னு ஒரு கோபமும் வரும். ஆனால் இவர்கள் கிட்ட அந்த இருக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் பாத்தீங்கன்னா தொலைநோக்கு பார்வையாக தான் இருக்கும். ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல இந்த செயலை நம்ம செய்யறதுனால நமக்கு என்ன நடக்கும் என்ன நடக்காது, இதனால நம்மளுக்கு ஃபியூச்சர்ல என்னென்ன பாதிப்புகள் வரும் என்னென்ன நன்மைகள் வரும் இப்படின்ற மாதிரியாக ஒரு யூகிக்கக்கூடிய தன்மையும் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்ப 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் விரயஸ்தயன விரயஸ்தானத்துல இருக்கிறார். இந்த விரயஸ்தானம்ன்றது பொதுவாகவே அந்த ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த ஏழரை சனி காலகட்டத்துல இந்த மேஷ ராசி என்பர்கள் நிறைய விஷயங்கள்ல நிறைய முயற்சிகள் எடுத்து காசு வீணா போனாலும் பரவாயில்ல, ஆனா எனக்கு ஒரு ஸ்டேபிளான நிலை வரணும் அப்படின்ற மாதிரியாக சில முயற்சிகளை அதிகமாக போடக்கூடிய ஒரு டைம். அதுல விரயமானாலும் அதை பத்தி கவலைப்படாம சில முயற்சிகளை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் இந்த மேஷராசி என்பர்களினுடைய ஸ்பெஷாலிட்டி. அதுலயும் தொழில் செய்யக்கூடியவர்கள் எதையும் பத்தி கவலைப்பட மாட்டாங்க. கடன் பட்டாலும் பரவாயில்ல, அந்த தொழில்ல நம்ம நிலையான ஒரு வருமானத்தை பிடிக்கணும் அப்படின்ற மாதிரியாக இந்த விஷயங்கள் அதிகமாக செயல்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு. இப்படிப்பட்ட காலகட்டத்துல அந்த சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். வக்ரகதி அடையும் போது என்ன மாதிரியாக இருக்கும்? தன்னுடைய சனி பகவான் தன்னுடைய நிலையை மாற்றி அமைத்துக் கொள்கிறார். எந்த வேலை செய்தாலும் அதுல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கணும் அப்படின்ற மாதிரியாக விரும்பக்கூடிய ஒரு மனநிலைக்கு நீங்க வர போறீங்க. அந்த சனி வக்ரகதி அடைஞ்ச உடனேயே பாத்தீங்கன்னா இந்த 13ஆம் தேதி ஜூலைல இருந்தே பாத்தீங்கன்னா இவர்களினுடைய தொழில்ல இருக்கக்கூடிய அந்த மந்தத்தன்மை, சனினாலே மந்தம் தான் சொல்லுவோம், அந்த மந்தத்தன்மை முழுவதுமாக நீங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் மாறப்போகுது. அந்த மந்தத்தன்மை நீங்கியாச்சு, நீங்க எவ்வளவு ஒரு சுறுசுறுப்பா வேலை செய்யறீங்க, எவ்வளவோ ஒரு விஷயங்களை தாண்டி அந்த ஒரு தடைகளை எல்லாம் தாண்டி நிறைய விஷயங்களை சாதிக்கணும்னு இந்த மேஷராசி என்பர்கள் படாத பாடு பட்டுட்டு இருக்கிறீங்க. அப்படி இருந்தும் அந்த தொழில்ல ஏதோ ஒரு மந்தத்தன்மை இருக்கு, போகின்ற வேலையில ஒரு சுறுசுறுப்பான செயல்பாடுகள் இல்லை, இதெல்லாமே இருக்கக்கூடிய இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த சனி வக்ரகதி அடைந்த உடனேயே பாத்தீங்கன்னா அந்த சுறுசுறுப்பு மீண்டும் பெறுவதற்குண்டான ஒரு நேரம். இப்போ ஒரு காளமாடை எடுத்துட்டு நம்ம ஓட்டிட்டு போறோம் அப்படின்னா அந்த காளமாடு மட்டும் ஃபாஸ்டா போனா மட்டும் பத்தாது, அந்த வண்டியும் சேர்ந்து போகணும். அந்த வண்டியில இருக்கக்கூடிய ஒரு நபரும் அந்த காளமாடுக்கு ஈக்குவலா நீங்க வேலை செய்யணும். அப்படின்னாதான் அந்த சுறுசுறுப்புக்கு நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானம்ன்றது கிடைக்கும். அதே மாதிரிதான் இந்த மேஷராசி என்பர்கள் என்னதான் சுறுசுறுப்பாக இருந்தாலும் தன்னுடைய தொழில்ல பெரிய அளவுக்கு அந்த ஒரு சுறுசுறுப்பு இல்ல, மந்தத்தன்மையை அதிகமாக ஒரு சந்திக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கிறீங்க. இப்போ இந்த காலகட்டம், இந்த 135 நாட்களுக்கு ஒரு மிகவும் சுறுசுறுப்பான காலகட்டம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய தொழில்ல நிறைய வளர்ச்சிகள், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அடுத்து தொழில்ல இருக்கக்கூடிய கடன்களை அடைக்கிறதுக்கு உண்டான சில தன்மைகள்லாம் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த வேலை செய்யறவங்க பாத்தீங்கன்னா வேலையில இருக்கவா வேண்டாமா அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பமான சூழ்நிலை. வேலையில இருக்கக்கூடிய ஒரு தன்மையை பொறுத்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இரவு முழுவதுமா தூக்கமே கிடையாது. ஏன்னா மறுநாள் காலையில இவங்களுக்கு லே ஆஃப் பண்ணிடுவாங்களா? ஏன்னா பெரிய பெரிய கம்பெனிலேயே இந்த மேஷராசி அன்பர்கள் இந்த சனி பகவான் 12ஆம் இடத்திற்கு வந்த உடனேயே இந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் அதிகமா பெற்றுட்டு இருக்கிறீங்க. அதுல இருந்து மீண்டு வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலை, உங்களுக்கு இருந்த அந்த பாதிப்புகள் எல்லாமே மீண்டு வருவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த வேலை செய்யக்கூடிய ஒரு நபர்களுக்கு மிக அதிகமான மாற்றங்கள் வேலை இடத்துல நிகழப்போகுது. 11ஆம் இடத்துல அந்த ராகுவோட சேர்ந்து இயங்க போறார் அந்த சனி பகவான். இப்ப மீன ராசியிலேயே இருக்கிறாரு மேடம், அப்புறம் எப்படி ராகுவோட சேர்ந்து இயங்குறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு ஆல்ரெடி வக்ரகதியாக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த சனி பகவானும் வக்ரகதியாக இருக்கும்போது தன்னோட சேர்த்து ஈர்த்து கொள்கிறார். எப்படி நம்மளுக்கு அந்த ஒரு மேக்னெட் இருந்ததுன்னா எதிரெதிர் திசையில அந்த மேக்னெட் செயல்படும் போது ஈர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்குமோ அதே மாதிரிதான் இந்த இரண்டு கிரகங்கள் வக்ர நிலையோட இருக்கும்போது சேர்ந்து செயல்படக்கூடிய ஒரு மாற்றங்கள் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கும். அப்ப 11ஆம் இடத்துல சனியும் ராகுவும் சேர்ந்து செயல்பட போறாங்க. சனி இருக்கிறது என்னமோ 12ஆம் இடம் தான், ஆனா அவர் வக்ரகதி அடையிறதுனால 11ஆம் இடத்தை ஆக்டிவேட் பண்ண போறார். அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்துல வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். நீங்க வேலையை விடணும் முயற்சி பண்றீங்க, ஆனா அந்த முயற்சியில நிறைய தோல்விகள் இருக்கு, வேலையும் கிடைக்க மாட்டேங்குது அதிகமான ஒரு மேஷராசி அன்பர்களுக்கு. இப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல இருந்து நவம்பர் மாதத்துக்குள்ள ஏகப்பட்ட சேஞ்சஸ், நிறைய ஒரு மாற்றங்கள் அந்த வேலையில பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பாராத அளவுக்கு சில மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். நீங்க நினைத்தது எல்லாமே அந்த வேலையில கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அடுத்து வருமான உயர்வு, பதவி உயர்வு, இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா ஒரு எளிமையா எந்த விதமான ஒரு முயற்சிகளும் இல்லாமல் ஒரு மிகவும் ஒரு எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடந்த காலத்துல எல்லாம் எவ்வளவோ பாடுபட்டிருப்பீங்க, எவ்வளவோ விஷயங்களை நீங்க தடைகளை சந்திச்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு உண்டான வருமானமும் உங்களுக்கு தேவையான ஒரு அங்கீகாரமும் அந்த இடத்துல கிடைச்சிருக்காது. இப்போ இந்த 4.5 மாதத்துல பாத்தீங்கன்னா நீங்க எந்த விதமான முயற்சியுமே எடுக்காம சில வேலைகள் தற்காலிகமாக அதுவே ஆட்டோமேட்டிக்காக நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் தான். அந்த சனி பகவான் வக்ர தன்மையோடு உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். அப்படி வக்ர தன்மையோடு 2ஆம் இடத்தை பார்வையிடும் போது கண்டிப்பாக குடும்பத்துல பிரிந்த நபர்கள் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரம். ஏற்கனவே விவாகரத்து ஆயிடுச்சு அப்படின்றவங்களுக்கு புதிதாக புது திருமணம் நடைபெறுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த ஆஸ்பெக்ட்ல எல்லாருமே கவனிக்க வேண்டிய விஷயம், மேஷராசி அன்பர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்றது நிறைய வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா சனி ராகு சேர்ந்துருச்சு அப்படின்னாலே எங்கேயாவது தேவையில்லாம ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் அடிக்கடி வந்து மறையும். அடுத்து பாத்தீங்கன்னா திடீர்னு செலவுகள் அதிகரிக்கும். வருமானத்துக்கு எந்த விதமான ஒரு பஞ்சமும் இருக்காது, ஆனால் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த மேஷராசி என்பர்களுக்கு இருக்க போது. உங்களுடைய 6ஆம் இடத்தையும் அந்த வக்ரகதியோட பார்வையிடுறதுனால கடனுடைய அளவு முழுமையா குறைய போகுது. இந்த 4.5 மாதத்துல மேஷராசி என்பர்களுக்கு கடனுடைய அளவு முழுமையா குறையும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யார் யாரெல்லாம் நம்பிக்கை துரோகம் செய்தார்களோ அவர்கள் எல்லோருமே இப்போ மிகப்பெரிய ஒரு தண்டனையை அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இப்போ உங்களுடைய குடும்பத்திலேயே உங்களுக்கு யாராவது நம்பிக்கை துரோகம் செஞ்சிருப்பாங்க. கண்டிப்பா இந்த விரயஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் நிறைய நம்பிக்கை துரோகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். இப்போ இந்த சனி வக்ரகதி அடைஞ்ச உடனே அந்த யார் யாரெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சாங்களோ, உங்களை விட்டு பிரிஞ்சு போனாங்களோ அவங்க எல்லாருமே நிறைய ஒரு மாற்றங்களை, நிறைய வேதனையை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்ப அது உங்க கணவனே இருக்கலாம், உங்க மனைவியாகவே இருக்கலாம், உங்க குடும்பத்தை சார்ந்தவர்களாகவே இருக்கலாம். என்ன மேடம் இப்படி பளீர்னு போட்டு உடைச்சிட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக அந்த டயத்துல அந்த கிரகங்கள் தனக்குண்டான வேலையை உறுதியாக செய்யக்கூடிய ஒரு டைம். அதனாலதான் நம்ம இந்த இடத்துல அந்த விதமான ஒரு பலன்களை நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அதனால அந்த நம்பிக்கை துரோகம் அடைந்தவர்கள், உங்களுடைய எதிரிகள் எல்லோருமே அதிகப்படியான துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு. உங்களுடைய 10ஆம் இடத்தை வக்ரகதியாக மாற்றுறதுனால நீங்க வெளிநாடு சென்று சில தொழில்கள்லாம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. சில கர்ம பரிகாரம்னு சொல்லக்கூடிய முன்னோர்கள் சாபம், அடுத்து பெண்கள் சாபம், அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத பித்ருக்கள் சாபம், இது எல்லாத்தையுமே நீங்க நீக்குவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த சனி வக்ரகதி இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு முழுமையான நல்ல பலன்களை கொடுக்க போறார். உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு அறிஞ்சு அதை உணர்ந்து நீங்களே அதை செய்வதற்குண்டான எல்லா முயற்சிகளையும் எடுக்கும் போது அதற்கு சனி பகவான் உறுதுணையாக இருந்து சில நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த 4.5 மாதங்கள் இருக்க போது. இந்த இடத்துல நீங்க கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு சின்ன ஒரு கேர்ஃபுல்லா இருக்கணும், ஒரு எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய உடல் நலன்ல யாருக்காவது வயது அதிகமானவர், முதியோர்கள் யாராவது இருக்கிறாங்க வீட்டுல அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் உடல் உபாதைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். 11ஆம் இடத்துல இந்த இரண்டு கிரகங்களும் சேர்றதுனால அந்த நிவர்த்தின்றது கண்டிப்பாக இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. அந்த நிவர்த்தி ஸ்தானமும் சேர்ந்து செயல்படுறதுனால பெரிய அளவுக்கு ஆபத்துகள் வராது. உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்கோ அதன்படிதான் இந்த கோச்சார கிரகங்கள் முழுமையான பலனை தரும். அந்த தசாபுத்தியின் அமைப்புகளை தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இந்த 4.5 மாதங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும். நிறைய பேருக்கு வந்து இந்த நியூமராலஜி படி பெயர் வைக்கணுமா வேண்டாமா, இதனால ஏதாவது ஒரு மாற்றங்கள் வருமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி அதிகமாக இருக்கு. கண்டிப்பாக நியூமராலஜி படி நம்ம பேர் வைக்கும் போது அதிகப்படியான மாற்றங்களை, அதிர்வலைகளை அந்த குழந்தைகளுக்கு இன் ஃபியூச்சர்ல கண்டிப்பாக கொடுக்கும். அந்த குழந்தைகள் ஒரு 15 வயசு தாண்டின உடனேயே கண்டிப்பாக அந்த நியூமராலஜி படி வைக்கக்கூடிய அந்த பெயராகப்பட்டது நல்ல ஒரு நல்ல அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றமாக தான் இருக்கும். அப்படி வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு உண்டான தகவல்கள் முழுமையாக தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.